எல்லாத்துக்கும் மேல நான் ஒண்ணு சொல்றேன், இங்க இருக்கிறவங்க எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தானே. இந்த தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை நான் பிறப்பிப்பேன்னு இந்தியாவில முதல்ல அறிவிச்சது யாரு? யாரு? அவர் எப்படி தெரியுமா சொன்னாரு? நூறு பேர் இந்த சமுதாயத்திலிருந்து டெல்லிக்கு போனாங்க. நான் தான் கூட்டிட்டு போனேன். இங்க இருந்து இந்த ஊர்ல இருந்து யாரும் வரல. அப்போ ஆகிய டெல்லியில அவர் வீட்டுல பெரிய விருந்துல கொடுத்தாரு. அப்ப அவங்ககிட்ட சொன்னாரு, உங்க கோரிக்கை என்னன்னாரு. எங்களை எல்லாம் வேற வேற ஜாதி பேர்ல கூப்பிடுறாங்க, அதெல்லாம் ஒன்னாக்கி ஒரே பொது பேர்ல தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, நீங்க தேவேந்திரன், நான் நரேந்திரன். நரேந்திர மோடி தானே அவர் பேரு, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அதனால உங்களுக்கு அந்த தேவேந்திர குல வேளாளர்ன்ற பேரு கிடைக்கிறதுக்கு நான் முழு முயற்சி செய்வேன்னு சொல்லி அந்த சட்டம் இன்னும் ரொம்ப சீக்கிரமா வரப்போகுது, தெரிஞ்சுக்கங்க. அடுத்த அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஓட்டு போட போறப்ப தேவேந்திர குல வேளாளரா நாம எல்லாம் ஓட்டு போட போலாம். அதுக்கான ஏற்பாடை முழுசா நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த ஒண்ணுக்காகவே போதும் இந்த ஊர்ல உள்ள அத்தனை பேருமே பிஜேபிக்கு தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணுன்றதுக்கு அது ஒண்ணு போதுமா போதாதா? அப்புறம் கேஸ் கிடைச்சது, கழிவறை கிடைச்சது, வீடு கிடைச்சதுங்கிறதெல்லாம் அப்புறம். கேஸ் கிடைக்கும், கழிவறை கிடைக்கும், வீடு கிடைக்கும். தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்வதால் நமக்கு பெருமை கிடைக்கும், நமக்கு பெருமை கிடைக்கும், தன்மானம் கிடைக்கும். அந்த பெருமை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர் மோடி. அந்த மோடி கட்சிக்கு ஓட்டு போடணும், அந்த தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு என்ன உடனே இந்த ஊருக்கு நான் வெற்றி விழாவுக்கு நான் வருவேன். வெற்றி விழாவில் கலந்து கொண்டு வேல் சர்வசக்தி சுவாமிகளை வாழ்த்துவேன். அதற்கான வாய்ப்பு நீங்க எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி.